கைஸ், நம்மளோட மகாநதி கங்கா கிட்டேருந்து இந்த விஷயத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. சூப்பராக ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி, யமுனா, அதுக்கப்புறமா வந்து நம்ம கங்கா 3 பேர் உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் போது என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, அவங்க அப்பாவை திட்டுறாங்க. ஏய் சரவணா, இந்த விவேக் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி அந்த அந்த மாடிலேஷனில் சொல்கிறாங்க, சரவணா நீ நாளை பெற்று போட்டு போயிட்ட, ஒன்று கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு, ஒன்று கலெக்டராக வேணும் ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கு, ஒன்று எங்கே போச்சுன்னே தெரியல, நானும் எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது நான் ரொம்ப நாளாச்சுங்க இந்த வீடியோ பார்த்து. சாரி, நான் வந்து போட தான் மறந்துட்டேன். எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளுக்கு ஆச்சு போல் இருக்கு, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் வந்து பேசணும்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நம்மளோட கங்கா பேசுனதே. 2 பேரும் பேசாமல் இருங்க, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசினாங்க. அது ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. 3 பேருன்னு சொல்லுவாங்களா கங்கா ஃபஸ்ட்டு, காவேரி சொல்லுவாங்க 3 இல்லை 4 அப்படின்னு. செம்ம ஃபன்னுங்க. எல்லாருமே அந்த இடத்துல வந்து சூப்பராக ஈக்குவலாக வந்து நடந்துக்கிறாங்க. அது ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கேர்ள்ஸ் எல்லாருமே வந்துட்டு அதுதான் நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போனாலுமே ஒரு ஒரு எங்கே போனாலுமே ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து அழகாக நடந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட காவேரியும் கங்காவும் யமுனாவும் 3 பேர். யமுனாவும் இப்போ வந்தவங்க தான் இவ்வளோ சீக்கிரமாக அவங்கக்கிட்ட வந்து ஜெல்லாயிட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.